என்ன மா மாஞ்சாலும் மாட்டான். நீ அவ என்ன ஈர? நான் போகவேன. அவன் கூட என்ன மாட்லிந்து. வா. வா குண்டர. நான்ங்க ஆகங்க இல்ல. அண்ணா, அந்த கரக்கர் வாங்குறதுக்கு போகுது. இல்ல. இல்ல போகுது. இல்ல சாய் இல்ல சாய். நான் போிட்டே படு. நான் இல்ல நான் போிட்டே படு. நான் போகவேன. ஏய் நீ இல்ல ஏறுற மாட்டே. நீ அங்க போக போறது.